ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை போண்டா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 போல் உரித்து வச்சுருக்கிறேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன், 4 பூண்டு பல் சேர்த்துருக்குறேன், ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்குறேங்க. அது கூட இப்போ நம்ம அரைச்சோம்ல அந்த விழுது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கலந்ததுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசையாமல் கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் சின்ன சின்னதாக நம்ம போண்டாவை போட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ முன்னும் பின்னுமாக திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு கோல்டன் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக போண்டா ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.